குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்மராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ளேயே கேது. எப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியாகி ராசிக்குள்ள கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் வந்தாங்களோ அப்பவே நிறைய விஷயங்கள்ல ஒரு ஏமாற்றம், ஒரு இழப்பை சிம்மம் சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு. போதா குறைக்கு அஷ்டமச்சனி கூட. ஸோ இதுலேருந்து ஏதாவது ஒரு மாற்றம் நம்மளுக்கு கிடைக்குமா, நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் சிம்மம் ஒவ்வொரு மாத பலனையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தனமான கருத்து. ஸோ அப்படி ராசிக்குள்ள கேது வந்து உட்காந்து கொஞ்சம் இயல்பான சூழ்நிலையை விட்டு நம்மளை தள்ளி வைக்கிது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வரோம். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நீசமா இருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் ரெண்டுல இருக்கலாமானா தாராளமா இருக்கலாம். ஆனா அவர் பலம் இல்லாம இருக்கார். புதனோட பரிவர்த்தனை ஆகுது. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியான புதன் மூன்றாம் இடத்துல இருந்து சுக்கிரனோட வீட்லையும், சுக்கிரன் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்துல ரெண்டு கிரகங்களுமே பலமடையுது. ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் அமர்வு. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நீசம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியே அவர் தான். பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமா மாத்திக்கலாம் அப்படின்னு ஒரு ஏதாவது எண்ணம் இருந்ததுன்னா அந்த சனி வக்ரமா இருக்கும்போது நம்ம பண்ணிக்கிறது நல்லது.
ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ லாபத்துல குரு இருக்கார். ஆனால் அந்த மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. அதனால நிறைய மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. என்னென்ன பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்புகளெல்லாம் எப்படி உங்களுக்கு கரையுது அப்படிங்கிறத சொல்லி தனி பதிவாக கொடுத்துருக்கேன். லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, ஐப்பசி ஒன்னாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்துல குரு உச்சம் அடையுது. ஐப்பசி ஏழாம் தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனோடு பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய புதன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுகஸ்தானத்துக்கு இரண்டாம் அதிபதி பெயர்ச்சி, லாபாதிபதி சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் அங்க ஆட்சி பலம் அடையுதுங்க, முழுக்க முழுக்க பலம் அடைகிறார் செவ்வாய். ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி நவம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு, ரொம்ப வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஐப்பசி பதினாறுக்கு மேல. அப்ப சூரியன் அங்கதான் இருக்கிறார், நீச்சமா இருக்கிறாருன்னா இங்க நீச்சபங்க ராஜ யோக அமைப்பு ஏற்படுது சூரியனுக்கு. ஐப்பசி இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்ரம் அடைகிறார் விருச்சிக ராசியில. ஐப்பசி இருபத்தி அஞ்சு நவம்பர் பதினொன்னாம் தேதி குரு பகவானும் கடக ராசியில வக்ரம் அடைகிறார். உச்ச வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை அந்த குரு பகவான் பெறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் தான் இருந்தாலும் நிறைய நன்மைகளும் நடக்க காத்திருக்கு. இப்போ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்க்கும்போது முதல்ல சூரிய பகவான். சூரியன் கடந்த மாதம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்தார், தனம்பாக குடும்பஸ்தானத்துல. இப்போ இந்த மாத துவக்கத்திலேயே மூன்றாம் இடத்துக்கு ஐப்பசி மாதம் முழுக்க மூன்றாம் இடத்துல தான் இருக்க போறாரு சூரியன். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது துலா ராசியில சூரியன் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. துலா ராசியில சூரியன் நீச்சம். ஆனா பாருங்க, ஐப்பசி ஏழாம் தேதி வரைக்கும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால சூரியன் ஏதோ ஒரு வகையில பலம் அடையுது. தென் ஐப்பசி பதினாறு சுக்கிரனே பெயர்ச்சி ஆயிடுறாரு. சூரியன் டைரக்டாவே நீச்சபங்க ராஜயோக அமைப்பு ஏற்படுது. கிட்டத்தட்ட ஏழாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் சற்று பலம் இழந்த ஒரு அமைப்பாக நமக்கு தெரிவார். இப்போ மேக்சிமம் இது பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம் நம்ம.
சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இயல்பான விஷயங்களை தாண்டி அதீத மனதைரியத்தை இந்த மாதம் உங்களுக்கு தருவார். அதீத மனதைரியத்தை தருவார். சகோதர வழி ஆதரவு, மாமனார் வழி ஆதரவு, அவர்களிடம் கேட்ட உதவிகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். ஏன்னா அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொஞ்சம் பெண் பண்ணி போய்க்குவீங்க, கொஞ்சம் பெண் பண்ணி போய்க்குவீங்க. அதனால நம்மளுக்கு சாதகமா இருப்பாங்க அவங்க. மூணாவதா உங்களுக்கு உடல் ரீதியாக காது, மூக்கு, தொண்டை, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல, மூச்சு விடுதல் சம்பந்தமான விஷயங்கள், ஆஸ்துமா சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான பர்ஃபெக்டான ரெமெடி கிடைக்கும். நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவ முறை உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிற மாதிரி. மூணாவதா காலி நிலம் வாங்கணும், இல்லை ஏதாவது பத்திரப்பதிவு இருக்குது, ஏதாவது டாக்குமெண்டேஷனில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதை திருத்தம் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு செய்ய காத்திருக்கு, அதுக்காக முயற்சி எடுக்கிற நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் ஏதாவது இருந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நிறைய நண்பர்கள் ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. முக்கியமாக மோதிரமோ செயினோ, அது காதில் மாட்டக்கூடிய அணிகலன்கள், இல்லை வளையல். ஸோ இது வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. காரணம் என்ன அப்படின்னா சூரியன் அதுக்குண்டான எண்ணத்தை தூண்டுறாரு. என்ன சார் இப்போ விற்கிற நகை ரேட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும் ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரமெல்லாம் போச்சுன்னா ஒன்றுக்கு மேலே போயிடுது, எங்கே போய் வாங்குறது? நான் என்ன சொல்கிறதுன்னா உங்களுடைய பொருளாதார நிலைகளை வச்சுட்டு அதை பார்க்கும்போது இல்லை, இது நீங்கள் சிம்பிளாக ஒரு வெள்ளியில் கூட வாங்குவீங்க, ஐமூனில் வாங்குவீங்க, ஏதோ ஒரு கோவிலுக்கு போவாங்க, கோவிலுக்கு போகும்போது ஒரு ஜெம் ஸ்டோனெல்லாம் இருக்கும், அதை பார்த்து வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது கைக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது சூரியனுடைய ஒரு தூண்டுகோலாக இருக்குது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். தங்கத்திலேயே தான் ஆபரணம் சேர்க்கை ஆகணுமா? மற்ற உலோகங்களும் உலோகங்கள் தான். ஸோ இது ரெண்டாவது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூணாவதா எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கும் ஒரு துணிச்சல் வேணும். ஏன்னா ராசிக்குள்ளேயே கேது இருந்து நம்மளை அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு. செய்யமா வேண்டும் வேண்டாமா, செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கு. முக்கியமாக வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பங்கள், நிறைய குழப்பங்கள். சரியா வேலை செய்ய விட மாட்டேது, சரியா தொழில் செய்ய விட மாட்டேது, சரியா வருமானத்தை ஏற்படுத்தி தர மாட்டேது.
நம் நம்பிக்கையாக நம்ம கூட இருந்த நபர்கள் நம்மளை விட்டு போயிட்டாங்க, இல்லை நம்ம அவங்கள விட்டு வந்துட்டோம். ஒரு துணை இல்லாமல் தனிச்சு சுயமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல் நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த கேது ஏற்படுத்திட்டு இருக்கிறார் ராசிக்குள்ள இருந்து. ஸோ இந்த விஷயங்கள்ல இருந்து உங்களை அழகாக வெளியே கொண்டு வந்துடும் இந்த சூரியன். இதற்கு முன்னாடி குடும்பத்துக்காக எல்லா விஷயங்களையும் செய்துட்டு இருந்தீங்க. போன மாதங்கள் எல்லாம் குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தை சேஃபாக கொண்டு வரணும், என்ன பண்ணலாம் என்ன ஏதுங்கிற எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தது. இப்போ உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு வேலையில் என்ன தடங்கள் இருக்குது அதை பார்த்து சரி பண்ணலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல என்ன தடங்கள் இருக்குது அதை பார்த்து சரி பண்ணலாம், அடுத்து நம்ம க்ரோ ஆகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். மற்றவர்களுடைய பார்வைக்கு அது சற்று சுயநலமாகவே இருக்கும். அதை பற்றி நம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வளர்ச்சிக்கான மாதம் இது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். என்ன இந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஐப்பசி பதினாறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்கள். ஸோ அந்த டைம் மட்டும் கொஞ்சம் நம்மளுடைய எஃபோர்ட்ல டவுன்வேர்டு இருக்கும், தொய்வு இருக்கும், நம்ம போடக்கூடிய முயற்சியில் தொய்வு இருக்கும், அவ்வளோதான் தவிர மற்ற நேரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. சூரியன் சூரியன் மூணாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கணும் இல்லையா? என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நீங்களா தேடி போய் உங்கள் சகோதரத்துக்கிட்டையும் உங்களுடைய மாமனார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்பீங்க. நீங்களா தேடி போய் நிற்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்மளா தேடி போய் நிற்கும் போது அங்கே எந்த மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் அவர்கள் நீங்கள் தேடி போய் நின்னதுனால உதவி செய்கிறாங்க பார்த்தீங்களா? உதவி ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுடைய எண்ணங்களை உங்கள் மூலமாக நிறைவேற்றி கொள்வதற்கான வழிகளை தேடுவார்கள். ஐயோ நம்ம மருமகன், ஐயோ நம்ம அண்ணன் அப்படின்னு நினைச்சிட்டு உதவிகள் உங்களுக்கு வராது. நீ எனக்கு இதை செய்ய, நான் உனக்கு அதை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் தான் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இங்கே உறவுகளுக்கு பெரிய மதிப்புகள் சூரியன் தருவதில்லை. அதே போல் உங்களுடைய முயற்சிகள் என்னென்ன செய்துட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னென்னவெல்லாம் பண்ணுறீங்க, என்னென்னவெல்லாம் பண்ணி ஃபைனலாக என்ன ரிசல்ட் கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறத நீங்களாகவே மற்றவர்களிடம் சொல்லிவிடுவீர்கள். உங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய மாற்றங்களை மறைக்க முடியாது. மூணாவது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஜாப்ல இருக்கீங்க, இல்லை சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தவறான டாக்குமெண்டேஷனோ ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க. அந்த டாக்குமெண்டேஷனில் ஏதாவது குறைகள் இருக்கும், அது இப்போ வெளியே வந்துடும்.
நம்மளை அறியாமலேயே அது வெளியே வந்துடும். நம்ம தான் அது காரணமான நபராகவும் இருப்போம், நம்ம தெரியாமல் பண்ணிடுவோம். இப்போ ஏதாவது தவறுகள் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக வேற என்னென்ன விஷயங்கள்ல கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்னா, டூ வீலர் ஓட்டும்போது ஐப்பசி ஏழுலேருந்து ஐப்பசி பதினாறு வரைக்கும் கொஞ்சம் அக்ரஸிவாக ரொம்ப ரஃப் டிரைவ் பண்ணிடுவோம். அவசரத்தில் வேகமாக போகணும் அப்படிங்கிற அவசரத்தில், டைம் இல்லை அப்படிங்கிற அவசரத்தில் கொஞ்சம் ரஃப் டிரைவ் பண்ணுவோம். அந்த சமயத்தில் ஒன்று வாகன பழுது ஏற்படலாம், இல்லை சின்ன சின்ன விபத்துகள் நடக்க அந்த வேகம் காரணமாக இருக்கலாம். ஸோ ஐப்பசி ஏழுலேருந்து ஐப்பசி பதினாறு வரைக்கும் வேகம் தேவையில்லை, விவேகம் தேவை அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. அடுத்ததா ரொம்ப முக்கியமான கிரகம் புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏன் முக்கியமான கிரகம்னு சொல்றேன்னா, அவர் தான் வருமானத்தை தரணும், அவர் தான் குடும்ப அமைப்புகளை ஏற்படுத்தணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் அவர் தான் பார்க்கணும், அவர் தான் சேமிப்பை ஏற்படுத்தணும், அவர் தான் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை ஜெயிக்க வைக்கணும், அவர் தான் லாபத்தை கொடுக்கணும், அவர் தான் வெற்றியை கொடுக்கணும். இது எல்லாமே புதன் தான் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட கிரகம் முதல் ஏழு நாட்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல, பதினொன்னாம் அதிபதி மூன்றாம் இடத்துல காம திரிகோணம் அப்படிங்கிற விஷயம் வந்து ட்ரிகர் ஆகுது. காம திரிகோண அமைப்புகள் ட்ரிகர் ஆகுது. பதினொன்னாம் அதிபதி மூணுல இருந்தாலும் ஏழுல இருந்தாலும் என்னதான் ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் பரவாயில்ல, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த கருத்து வேற்றுமைகள் உடல் ரீதியான விஷயங்களுக்காகவோ அல்லது மன ரீதியான ஒரு புரிதலுக்காகவோ ஒரு துணை தேவை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடுவீங்க. ஸோ அதனால ஏழாம் இடத்துல ராகு இருந்து கணவன் மனைவிக்குள்ள ஆயிரத்தெட்டு சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது சிம்மத்துக்கு. நான் சொல்றதை நீங்க கேட் கேட்க மாட்டீங்க, நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எது எது பண்ணாலும் எனக்கு எகெயின்ஸ்டாக தான் பண்றீங்க, எனக்கு பிடிக்காத விஷயம் எதுவோ அதை தான் முதலாளாக செய்றீங்க, எனக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், எனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்ட்டு, ஆனால் அதை நீங்கள் செய்யறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பல கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துட்டு இருக்குது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள. ஸோ அதையெல்லாம் தாண்டி உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒன்றாக இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தியை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா மூணு ஏழு பதினொன்று முதல் ஏழு நாட்களுக்குள்ள நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடக்க காத்திருக்கு, முக்கியமாக அந்த கணவன் மனைவி உறவுல. அதே போல பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்கு இல்லையா, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள காதல் மலரக்கூடிய ஒரு ஒரு அமைப்பையும் சொல்லிடுது.
அது வந்து நம்மளுடைய நடத்தையும் நம்மளுடைய அணுகுமுறையும் வைத்து தான் நடக்குது அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்துல புதனினுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா இது நடக்கும். புதன் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி உங்க ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சார், பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஆனா எல்லாத்தினாலையும் பேசி தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியாது. அதுக்கு திறமை வேணும், பேச்சு திறமை அப்படிங்கிறது வேணும். வரக்கூடிய ஐப்பசி ஏழுக்கு மேல சிம்ம ராசி கிட்ட அந்த பேச்சு திறமை புதனால கிடைக்க போகுது கண்டிப்பாக. அது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, பேசி ஜெயிச்சிருவீங்க. ரெண்டாவது, கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை உங்களுடைய சுகத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வந்து எது தேவையோ எது நீடடோ அதை செய்வீங்க. அந்த தேவையிலேயே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை கூட ஒரு சிறு லாபத்தை பார்த்துடுவீங்க. அதுதான் திறமை. ஸோ அதை இந்த காலகட்டம் நாம் அனுபவிக்க உள்ளோம். அடுத்துதான் உறவுகளும் உறவுகளுக்குள் இருந்த குழப்பங்களும் கருத்து வேற்றுமைகளும் சரி செய்ய புதன் காரணமா இருக்கிறார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லாத்து கூடி எல்லா உறவுகள் கூடயும் நேர்ந்து கலந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி போறதுக்குண்டான தன்மையை வளர்த்துடுவார். விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகளுக்குள்ள விட்டு கொடுத்து பெண்ட் பண்ணி சகஜமா சிரிச்சு பேசி எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கி வச்சிடும் இந்த புதன். படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பனா ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா அந்த காலகட்டம் கிடைக்கும். எப்படி ஒரு எக்ஸாமை நம்ம அட்டன் பண்றது, எப்படி எழுதுனா நல்ல மார்க்ஸ் கிடைக்கும், எப்படி ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது தாய் வழி உறவுகள் விட்டு போன தாய் வழி உறவுகள் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்கு உயில் சம்பந்தமான பிரச்சனைகள், உயில் சொத்துல தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த தொந்தரவுகள் நீங்குவதற்கு வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டம் அதுக்கான விஷயங்களை நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஆனா சற்று தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்கும், பெரிய பாதிப்பை தராதானா, பெரிய பாதிப்புகளை தராது.
அதே நேரத்தில் அதே நேரத்தில் பாருங்க, உங்களுடைய தந்தையினுடைய தந்தையினுடைய வேலை தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் டவுன் கிரேடு காட்டுது. ஸோ உங்களுடைய அவங்களுடைய சுயஜாதகப்படி சில மாற்றங்கள் இருந்தாலும் நம்மளுடைய கோச்சார நிலைமைகள் தந்தைக்கு வேலையில் சற்று ஜீவனத்தில் சற்று பின்னடைவை சந்திக்க வைக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும், கண்டிப்பாக சமாளிச்சிடுவீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி பாதகாதிபதி அவர் தான். நாலு ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கிறனால யோகாதிபதியும் அவர் தான். இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தார். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் இடம் அப்படிங்கிறது ஈவன் பலமடை, இன்னும் பலமடைய போகுது. ஏன்னா புதன் நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். கூடவே செவ்வாயும் வந்து அமர்றார். உறவுகளுக்குள்ள இருந்து வந்த அத்தனை விதமான கசப்புகளையும் வந்து அந்த புதனும் செவ்வாயும் போக்கிடுவாங்க. என்னன்னா செவ்வாய் நாலாம் இடத்துக்கு வந்ததையும் பாருங்க, சொத்து சம்பந்தமாக சகோதர வழி உறவுகள்லையோ அங்காளி பங்காளி கிட்ட பேச்சுவார்த்தை எடுத்துடக்கூடாது. சொத்தை பிரிச்சுக்கலாம், பங்கிடலாம், அது என்னாச்சு இது என்னாச்சு அப்படியாக்கு இப்படியாக்கு பேச்சு எடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வீட்டுக்குள் வருவதற்கு வாய்ப்புகளை உறுதியாக சொல்கிறது. அதை விட்டுட்டு என்ன வேணாலும் பேசலாம், எல்லாமே சாதகமாக முடியும். முக்கியமாக உறவுகளுக்குள்ள உங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ்னால சுபகாரியங்கள் மங்கள காரியங்கள் நடப்பதற்கு கூட வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருகிறது. அதுக்கு நம்ம ஒரு முக்கிய காரணமாக இருப்போம். நம்ம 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 தலைமை தாங்கி சில நல்ல காரியங்களை செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதை தெளிவாக எடுத்து சொல்லுது. மூணாவதா வேலை தொழில் இது எதுவாக இருந்தாலும் சரி, சிம்பிளா அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும். வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா வேலையில் என்ன இன்வெஸ்ட் பண்ண முடியும், இன்னும் எஃபர்ட் போட முடியும், புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கிற வேலையை சுலபம் பண்ண முடியும், அதை செய்வீங்க. ரெண்டாவதா தொழில் பண்ணக்கூடிய தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்வீங்க. தொழிலை அடுத்தது டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி அடுத்தடுத்த விஷயங்களை கொண்டு போகணும், டெவலப்மெண்ட்டுக்காக என்ன செய்யணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. பெண்களாக இருந்தால் நகையோ பொருளோ வீட்டின் மேலே ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதோ நிலத்தின் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதோ இதெல்லாம் நடக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் உறுதியாக உண்டு.
பொறுப்புகள் தேடி வரும். உங்களுடைய திறமையை மையப்படுத்தி பொறுப்புகள் தேடி வரும். இதெல்லாம் நல்லா இருக்கு. தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த தொந்தரவுகள் புதனோட இந்த செவ்வாயினுடைய பயிற்சிக்கு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே சரியாகிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. என்ன, தாயார் வந்து கொஞ்சம் டாமினேட்டாக இருப்பாங்க இந்த காலகட்டம். ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க, கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும் அவங்ககிட்ட இருந்து. ஸோ அதை பற்றி நம்ம கவலையே பட போடுறது பட வேண்டாம். ஏன்னா அவர்கள் காட்டக்கூடிய வழி நம்மளுடைய வளர்ச்சிக்கான வழி. அவங்க நம்மளை டாமினேட் பண்ணுறாங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம போக போகிறோம் அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே சிம்மத்துக்கு அதுதான். தாய் தந்தையரை வணங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சிம்மம் டெவலப் ஆகிடும். ஏன்னா நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ரெண்டு பேருமே ஒரே கிரகம் தான், செவ்வாய். ஸோ இதெல்லாம் இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி மூணாம் இடம் பலமடைய போகுது. சகோதர வழி உறவுகளால உங்களுடைய சகோதரம் பெண்ணாக இருக்கும் பட்சத்துல, இல்லை நீங்க யாராவது தங்கச்சி அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருந்தாங்க அப்படின்னா, அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, உங்களுடைய மிக முக்கியமான மாற்றத்திற்காக உங்களுக்காக உதவிகளையும் அதே நேரத்தில் நம்மளுக்காக ஒரு பேக் அண்ட் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. பெண்ணால் வரக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களில் இது ஒன்று. இது ஒரு பெண்ணால உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு தேவையான வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. முக்கியமாக சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவுல இருந்து தான் வரும். அந்த மாதிரி கிடைக்கும்போது, அதாவது ஐப்பசி பதினாறுக்கு மேலே, நவம்பர் ரெண்டுக்கு மேலே அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கும்போது, அந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும்போது சரியாக பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய கர்மாவை கலைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய தொழிலை, உங்களுடைய ஜீவனத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒரு பெண்ணால் நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்கு இல்லையா? பாசிட்டிவ், நெகட்டிவ், அந்த நெகட்டிவை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போய் முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் சிம்மராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கிடைக்கணும், நல்ல பொருளாதாரம் இந்த மாதம் உண்டாகணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சி.